சின்னத்தம்பி திரைப்படத்தில் சின்னத்தம்பி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் பிரபு அவர்கள். கதாநாயகியாக நந்தினி கதாபாத்திரத்தில் நடிகை குஷ்பு அவர்கள். குஷ்புவின் மூத்த அண்ணனாக ரத்தினவேல் கதாபாத்திரத்தில் நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள். ராதாரவியின் மனைவியாக லட்சுமி கதாபாத்திரத்தில் நடிகை சுலக்ஷனா அவர்கள். குஷ்புவின் ரெண்டாவது அண்ணனாக சண்முகவேல் கதாபாத்திரத்தில் நடிகர் ராஜேஷ்குமார் அவர்கள். ராஜேஷ்குமாரின் மனைவியாக மீனா கதாபாத்திரத்தில் நடிகை யுவஸ்ரீ அவர்கள். குஷ்புவின் மூன்றாவது அண்ணனாக சக்திவேல் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் உதயபிரகாஷ் அவர்கள். கண்ணம்மா கதாபாத்திரத்தில் பிரபுவின் அம்மாவாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். கந்தசாமி கதாபாத்திரத்தில் ராதாரவியின் வீட்டு சமையல்காரனாக நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். கவுண்டமணியின் மனைவி மற்றும் ராதாரவியின் வீட்டு சலவைக்காரியாக சுந்தரி கதாபாத்திரத்தில் நடிகை அனுஜா அவர்கள். முனியாண்டி கதாபாத்திரத்தில் அனுஜாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் ஒருவிரல் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள். லிங்கம் கதாபாத்திரத்தில் குஷ்புவின் வீட்டு வேலைக்காரனாக மறைந்த நடிகர் பாண்டு ஐயா அவர்கள். குஷ்புவின் வீட்டு வேலைக்காரனாக நடிகர் சிவராமன் ஐயா அவர்கள். சின்ன பாப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை சண்முகசுந்தரி அம்மா அவர்கள். பைத்தியக்காரன் கதாபாத்திரத்தில் நடிகர் மார்த்தாண்டம் ஐயா அவர்கள். பள்ளிக்கூட வாத்தியார் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டைப்பிஸ்ட் கோபு ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள். சிறுவயது பிரபு கதாபாத்திரத்தில் நடிகர் சக்தி வாசுதேவன் அவர்கள். ஜோசியக்காரர் கதாபாத்திரத்தில் நடிகர் I S Ramachandran ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகை சி கே சரஸ்வதி அம்மா அவர்கள். பிரபுவிற்கு பார்த்திருக்கும் பெண்ணின் அப்பாவாக மறைந்த நடிகர் உசிலைமணி ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.